ஃபஜ்ர் தொழுகை. சைத்தானிலிருந்தும் பாதுகாப்பு வாங்கிட்டோம். சைத்தானுடைய தீண்டுதலிருந்து தப்பிச்சு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு வாங்குறதான ஃபஜ்ர். இதை ஒவ்வொரு நாளும் நீங்க வாங்கக்கூடாதுன்னு சொல்லிதானே நைட்டு மூணு முடிச்சு போடலாம். எத்தனை பேரு அதை நம்ம சூ சூழ்ச்சிகரமா அவனுடைய அந்த வலையில மாட்டி இருக்கிறோம். சிந்திச்சு பாருங்க. பிறகு ஃபஜ்ருக்கு பிறகு கேட்கக்கூடிய பிரார்த்தனை ஒரு செய்தி எப்படி இருக்குன்னா, அல்லாஹ் வானவர்களை கூப்பிட்டு இந்த ஃபஜ்ர் தொழுகைக்காக எழுந்து வரக்கூடிய அடியானை எப்படி கண்ணியப்படுத்துகிறான் தெரியுமா? இப்ப எங்க இந்த அடியான் போயிட்டு இருக்கிறான்? தூக்கத்தை தியாகம் செஞ்சு, மனைவி மக்களை தியாகம் செஞ்சு, அவனுடைய போர்வையை தியாகம் செஞ்சு, சூரியன் கூட உதிக்கல, எங்க போயிட்டு இருக்கான் இந்த அடியான் அப்படி என்று அல்லாஹ் வானவர்கிட்ட கேட்கும்போது வானவர்கள் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், ஃபஜ்ருடைய தொழுகைக்காக இந்த அடியான் சென்று கொண்டிருக்கிறான். எதுக்கு? என்ன நன்மைக்காக? உன்னை நினைவுறுவதற்காக. எதற்காக? சுவனத்தை இலக்காக கொண்டு நரகத்திலிருந்து பாதுகாக்க. அப்படியா அந்த அடியார்களுக்கு நான் அதை கொடுத்து விட்டேன் என்று சொல்லுங்க என்று அல்லாஹ் வானவர்களை சிலாய்த்தார். இவ்வளவு நன்மை. இரவு நேரத்துல ஒருவர் வந்து ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்தாங்கன்னா அல்லாஹ் நாளைக்கு ஒளிமிக்க அந்த மறுமை நாள்ல பிரகாசமான வெளிச்சத்தின் பக்கம் சுவனத்தின் பால் அழைப்பான். இவ்வளவு பெரிய சிறப்பு. ஃபஜ்ருக்கு வரக்கூடிய ஒவ்வொரு இடத்துக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு நன்மையை சொல்றாங்க தெரியுமா? இந்த அமல்கள் எல்லாம் ஏன் இன்றைய இளைஞர்கள் அலட்சியமாக இருக்கிறாங்க? பெற்றோர்கள் எப்படி அவர்களை அலட்சியப்படுத்துகிறார்கள்? சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதர சகோதரிகளே. அப்புறம் ஃபஜ்ர் தொழுகை முடிஞ்ச உடனே இனி அடுத்தது என்னதான் இவருக்கு தொழுகை? லுகர் தான். அது வரைக்கும் அல்லாஹ் சொல்ற, பகல்ல அல்லாஹ்வுடைய அருளை தேடு, இரவில் ஓய்வு, அதே நேரத்தில் வணங்கியதற்கான கூலி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகையை, இரவு தூக்கத்தை ஒரு வணக்கமா மாத்துறதுக்கான சில விஷயங்களும் இருக்கிறது. அதை நாம ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல சொல்லிடலாம். ஒரு எட்டு விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேரத்துல ஃபாலோ பண்ணுவாங்க. என்னென்ன விஷயங்க? முதல்ல கடமையான தொழுகைக்கு ஒழுவு செய்வது போல இரவு தூங்கும் போது ஒழுவு செய்யணும் சாப்பிட்ட பிறகு. அப்புறம் நம்ம தூங்கக்கூடிய இடத்தை விரிப்புகளால் பிஸ்மில்லா சொல்லி மூன்று முறை தட்டணும், இரண்டாவது சுன்னத்து. மூன்றாவது சுன்னத்து, இரு கை இணைத்து குழுவல்லாஹு அஹது, குல்லஊது பிரப்பில் ஃபலக்கு, குல்லஊது பிரப்பின் நாஸ் முஅவ்விதாத், பாதுகாக்கக்கூடிய இந்த மூன்று அத்தியாயங்களை ஓதி என்று வர என்ன பண்ணணும்? உடம்புல தடவி கொள்ளணும். மூன்றாவது. நான்காவது ஆயத்துல் குர்சியை ஓதுவது. ஆயத்துல் குர்சி ஓதிட்டாலே வானவர் இவருக்கு பாதுகாப்பு வந்துடுறாரு காலையில எந்திரிக்கிற வரைக்கும். அஞ்சாவதாக அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூன்று, சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி நாலு. ஒவ்வொரு கடமைக்கு பிறகு தொழுகைக்கு அப்புறம் நீங்க சொல்லுவீங்களா சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். இதை எப்படி சொல்லுவீங்க? சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு சொல்லி லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் நூறா முடிப்பீங்க இல்லையா? கடல் நுரையளவு பாவம் இருந்தால் அல்லாஹ் மன்னிச்சிருக்கிறான். ஆனா இரவு தூங்கும் போது இதை எப்படி ரசூலுல்லாஹ் சுன்னத்தை உல்டாவா மாத்துறாங்க? முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு, சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி நாலா சொல்லி நூறா முடிப்பாங்க. இது சுன்னத்து. இது அஞ்சாவது செய்யக்கூடியது. பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆமன ரசூலை ஓதுறாங்க. இந்த அல்லாஹ் அக்பர் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி நாலு சொன்ன பிறகு ஆமன ரசூலுங்கிற இந்த துவாவையும் நாம குர்ஆனுடைய இறுதி அல் பக்ராவுடைய இறுதி இரண்டு வசனங்களை நாம ஓதணும். இறுதியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது கன்னத்தை வலது கையில வச்சு வலது பக்கமா திரும்பி அல்லாஹ் அஸ்லம்து நப்சி இலைக வஜ்ஜஹ்து வஜ்ஹி இலைக வ வக்கல்து அம்ரி இலைக் ரக்பத்தன் ரக்பத்தன் இலைக் லா மல்ஜா வலா மல்ஜா மின்க இலைக் ஆமன்து பி கிதாபிக அல்லதி அன்சல்த வ நபிக்க அல்லதி அர்சல்த. இந்த துவா ஏராளமான துவா இருக்கு. இறுதியாக இரவு தூங்கும் போது யார் இறுதியாக இந்த பிரார்த்தனையை சொல்லிட்டு படுக்கிறாங்களோ அந்த இரவே அவர் மரணித்தாலும் அவருக்கு சுவனம் உறுதி என்ற ஒரு சஹீஹான செய்தி இருக்கிறது. இந்த எட்டு விஷயங்களை இரவு தூங்கும் பொழுது நம்ம நடைமுறைப்படுத்திட்டு தூங்க போறோம்னா அந்த இரவு தூக்கமே வணக்கம். இசா பத்து நிமிஷம் தொழுதா ஆறு மணி நேரம் கூலி, பஜ்ரு ஜமாத்தோட தொழுதா மீதி இரவு ஒரு இரவு ஃபுல்லா நின்று வணங்கி கூலி, இசாவும் பஜ்ரும் தொழுதாலே கிடைச்சிருது. இது அல்லாமல் இந்த இரவு தூங்கும் பொழுது எட்டு சுன்னத்துகளை கடைபிடினா அந்த இரவு தூக்கமும் ஒரு வணக்கம், இரவும் வணக்கம், இந்த அடியானுக்கு இரவு தூக்கமும் ஒரு வணக்கம் என்ற சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய நன்மை இதெல்லாம். இந்த அமல்கள்ல ஏன் இன்றைய இளைஞர்கள் அலட்சியமா இருக்கிறாங்க? வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்களே ஏன் இந்த அலட்சியம்? கல்வியை நாம் தேடிக்கொள்ளாதவுடைய காரணம் தான். மற்ற விஷயத்துல கவனமா இருக்கலாம், நன்மை விஷயத்துல என்ன ஆயிரம் அலட்சியமா இருந்து விடுறான். அப்புறம் பச்சை தொழுகிறோம், பாதுகாப்பு வாங்குறோம், அடுத்து நீ லுகர் தான், அதே போலதான் குழு வாங்கு தொழுகை பிரார்த்தனை அல்லாஹ்வுடைய அருளை தேடுவது, அடுத்தது அசரு உழு வாங்கு தொழுகை பிரார்த்தனை. கூடுதலாக அசர் தொழுகையை பற்றி ரசூலுல்லாஹி சொல்றாங்க. அசர் தொழுகை ஒருவர் விட்டு விட்டார் என்று சொன்னால் அவர் குடும்பத்தையும் செல்வத்தையும் இழந்து நடுரோட்டில் நிற்பதற்கு சமம். லுகர் தொழுகையை ஒருவர் தொழாவிட்டால், லுகர் தொழுகையை ஒருவர் தொழு தொழுதாருன்னா அந்த நரகத்துடைய வெப்ப